கோடி கட்டுவது எந்த நாளில் என்று அறப்பளீஸ்வர சதகத்தினுடைய அறுபத்தி ஓராம் பாடல் கூறுகிறது. கோடி கட்டுவது என்றால் புது துணி உடுத்துவது என்று அர்த்தம். புது துணி எந்தெந்த நாட்களில் உடுத்த வேண்டும் என்று இந்த பாடலிலே தெளிவாக கூறுகிறார். தங்களுடைய அனுபவத்தில் இதை கண்டுபிடித்து இளையவர்களுக்கு இதை சொல்லியிருக்கிறார்கள். அதை சொல்வதுதான் இந்த பாடல். இந்த பாடலை முதலில் பார்ப்போம். கரைபடாது ஒளி சேரும் ஆதிவாரந்தனிற் கட்டலாம் புதிய சீலை, கலைமதிக்கு ஆகாது பலகாலும் மழையினிற் கடிது நனைவுற்று ஒளிதரும், குறைபடாது இடர்வரும் வீரியம் போம், அரிய குருதிவாரந்தனக்கு கொஞ்ச நாளிற் கிழியும் வெற்றி போம் உந்தியில், குருவாரம் மதில் அணிந்தால் மறைபடாது அழகுண்டு மேன்மேலும் நல்லாடை வரும், இனிய சுக்கிரர்க்கோ வாழ்வுண்டு திருவுண்டு, பொல்லாத சனியர்க்கு வாழ்வு போம் மரணம் உண்டாகும், அறைகின்ற வேதாகமத்தின் வடிவாய் விளங்கும் அமலனே அருமை மதவேள் அனுதினமும் மனதில் நினைதரு சதுரகிரிவளர் அறப்பளீஸ்வர தேவனே. ஆதிவாரம் என்றால் ஞாயிற்றுக்கிழமை, கலைமதி என்றால் திங்கள் கிழமை, குருதிவாரம் என்றால் செவ்வாய்க்கிழமை, உந்தி என்றால் புதன்கிழமை, குருவாரம் என்றால் வியாழக்கிழமை, சுக்கிரன் என்றால் வெள்ளிக்கிழமை, சனி என்றால் நமக்கு தெரியும் சனிக்கிழமை. இந்த பாடலின்படி புத்தாடை அணிவதற்கு ஏற்ற நாள் ஞாயிற்றுக்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை மட்டும்தான். மற்ற கிழமைகளில் கோடி உடுத்தினால் என்னவாகும் என்பதை இப்பாடல் தெளிவாக சொல்கிறது. திங்கள், செவ்வாய், புதன், சனிக்கிழமைகளில் கோடி உடுத்தக்கூடாது. அப்படி மீறி உடுத்தினால், அதாவது தெரிந்தோ தெரியாமலோ உடுத்தினால் என்ன நடக்கும் என்று பார்ப்போம். திங்கள் கிழமையில் புதுத்துணி உடுத்தினால் மழையில் நனைந்து கிழிந்து விடுமாம், அதாவது தண்ணீரால் பாதிக்கப்படும் என்று வைத்துக் கொள்ளலாம். கட்டியவருக்கு வீரியம் குறையும், இடர் வரும். பொதுவாக திங்கள் கிழமைகளில் உடுத்தினால் தீப்படும் என்பார்கள். கிராமத்தில் பொதுவாக இப்படியொரு பழமொழி உண்டு. ஆகவே திங்கட்கிழமை புது துணி உடுத்த ஏற்ற நாள் அல்ல. கிராமத்திலே திங்கட்கிழமை உடுத்தினால் தீப்படும் என்கிறார்கள். இங்கே இவர் மழை நீரால் நனையும் என்று கூறுகிறார். நேர் எதிர்மறையாக இருக்கிறது. ஆக ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு விதத்திலே அதை சொல்கிறார்கள் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். செவ்வாய்க்கிழமை புது துணி உடுத்தினால் உடுத்தியவரின் வலிமை குறையும், துன்பம் வரும், ஆண்மை குறையும், ஆண்மை நீங்கும், சீக்கிரமாக கிழிந்துவிடும், வெற்றிகள் தள்ளி போகும் என்கிறார் இதனுடைய ஆசிரியர். புதன்கிழமை உடுத்தினால் சீக்கிரம் கிழிந்து விடுமாம், வெற்றிகள் தள்ளி போகும் அல்லது காரிய தோல்வி ஏற்படும். சனிக்கிழமைகளில் மறந்தும் கூட கோடி உடுத்தக்கூடாது என்கிறது இப்பாடல். பொதுவாக தமிழ் பண்பாட்டில் சனிக்கிழமைகளில் புது துணி உடுத்த மாட்டார்கள் என்பது எல்லாருக்கும் தெரிந்த ஒன்று. சரி, ஏன் உடுத்த மாட்டார்கள்? உடுத்தினால் என்ன பலன்? ஒரே வரியில் சொல்லலாம், மரணம் சம்பவிக்கும். சரி, எத்தனை பேர் சனிக்கிழமையில் கோடி உடுத்தி செத்து போயிருக்கிறார்கள் நிரூபிக்க முடியுமா என்று கேட்கலாம் தானே. மரணம் வரலாம், அல்லது மரணத்துக்கு இணையான வேறு ஏதேனும் ஒரு சம்பவம் நடைபெறலாம். மானம் இழப்பது மரணத்துக்கு இணையானது தானே. ஆக அப்படி ஒரு மானம் இழக்கக்கூடிய நிலைமை கூட வரலாம், இறப்பு செய்தி வரலாம் என்றும் கிராமத்திலே கூறுவார்கள். சனிக்கிழமையிலே புது துணி உடுத்தினால் இறப்பு செய்தி வரும் என்று சொல்வார்கள். ஞாயிற்றுக்கிழமையில் கட்டினால் துணையில் ஒரு கரை கூட படாதாம். ஆடை புது துணி போலவே அப்படியே இருக்குமாம். ஆடைக்கு ஒளி சேருமாம். உடுத்துபவரிற்கு அழகு கூடுமாம். குருவாரம் என்று சொல்லப்படக்கூடிய வியாழக்கிழமையில் கோடு உடுத்தினால் அழகு கூடும், புத்தாடை மேலும் மேலும் பெருகுமாம், நிறைய புத்தாடைகள் கிடைக்கும் என்று கூறுகிறார். வெள்ளிக்கிழமையில் புத்தாடை உடுத்தினால் செல்வம் பெருகும், நல்ல வாழ்க்கை அமையும். நான்மறைகளின் வடிவாக விளங்கும் அறப்பளீஸ்வர தேவனே, சதுரகிரியில் வீற்றிருக்கும் உன்னை வணங்குகிறேன் என்று இந்த பாடலை தொடங்கி எந்த நாட்களிலே கோடி உடுத்த வேண்டும் என்று தெளிவாக சொல்கிறார். அன்பர்களே, உண்ணுதல் தன் விருப்பத்திற்கு இருக்கலாம், ஆனால் உடுத்துதல் பிறர் விருப்பத்திற்கு ஏற்ப அமைய வேண்டும் என்பது ஒரு பொதுவான நாகரிகம். அதை கருத்தில் கொண்டு இந்த பாடலை நாம் படித்து வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம். நன்றி. மீண்டும் ஒரு பாடலில் சந்திப்போம்.